மதுர வீரன் தானே.
Happy birthday Vikram sir.
அவருக்கு பிடிச்ச தயிர் சாதனை அவரே ஸ்பெஷலாக செய்வாராம். உருளைக்கிழங்கு வறுவலும் ஏழை எளிய மக்கள் பசியாறதுக்காக ஒரு அறுபது பேருக்கு சிறப்பான முறையில் அவருக்கு பிடிச்ச உணவே கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா,
அதோ மரசலா ஐட்டம், மரசலா ஐட்டம், மரசலா ஒரு தயிர் சாதமும் ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் மரசலா பண்ணிட்டாங்க மாஸ்டர்ஸ். Hats off. Veera Dheera Sooran படம் பிரம்மாண்டமா ஓடிட்டு இருக்கு. இந்த பிரம்மாண்டத்தோட அவங்க பிறந்த நாள் வந்து இருக்கு. இந்த பிறந்த நாளை நாங்க இன்னும் டபுள் சந்தோஷத்தோட கொண்டாட போறோம். Happy birthday Vikram sir.
எம்ஜிஆரை பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
அப்படி மிஸ் ஆனா மட்டும் சொல்லு,
பின்றியடா.
vikram சாருக்கு மிஸ் பண்ணிட்டோம், மிஸ் பண்ணிட்டோம்,
மிஸ் பண்ண.
நான் vikram சாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து விட்டோம். அடுத்தது நம்ம katrathukaialavu சந்தாதாரர்களுக்கு
வணக்கம். katrathukaialavu நேயர்களே.
ஐயா, vikram சாரை பற்றி ஒரு சில விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும் இந்த நேரத்தில். அவர் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷன். அவர் படத்துக்கு மட்டும் நடித்து நம்ம மோட்டிவேஷன் கொடுக்கல, அவர் ரியல் லைஃப்பில் ஒரு மோட்டிவேஷனாக இருந்தார். ஏன்னா அவருக்கு ஒரு காலத்தில் கால் அடிபடும் போது அவருடைய காலே கட் பண்ணி எடுக்கணும்னு, ஏன்னா டாக்டரே இதுக்கப்புறம் நடக்க மாட்டார்னு சொன்ன விஷயம், அது டாக்டரே சொன்ன விஷயத்தை அவர் வந்து உடைச்சி வெளில வந்து இன்னைக்கு நடந்து பல படங்களில் வெற்றிகரமாக இன்னைக்கு இன்னைக்கு கூட நம்ம பல ஸ்டண்ட் காட்சியில் பார்க்கலாம். தன்னுடைய ஒரிஜினலாகவே பண்ணுறாரு. அந்த கால் நடந்து போகும்போதே நமக்கு தெரியும், தாங்கி தாங்கி தான் நடப்பார்.
நம்ம அம்மா கேட்டாங்க, எப்போ நடப்பான் டாக்டர்னு கேட்டோம். இல்லை அவன் நடக்கவே மாட்டாமா அப்படின்னாங்க. தென் எங்கள் அம்மா அழுதுட்டு கேட்டாங்க, என்னங்க டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? இல்லைம்மா காலை காப்பாற்றிட்டோம்ல, அதை வெட்டணும்னு சொன்னாங்க, நான் காப்பாற்றிட்டேன்.
முடியவே முடியாதுன்ற விஷயத்த முடிச்சு காட்டினாரு. இன்னும் ஒன்றும் சொன்னார், இப்போ நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சினி ஃபீல்டில் நீங்கள் போகலன்னா என்ன பண்ணியிருப்பீங்கன்னு.
எனக்கு அது சக்ஸஸ் வரலன்னா என்ன பண்ணியிருப்பேன்? இப்போவும் முயற்சி பண்ணியிருப்பேன், இப்போவும் சினிமா நடிக்கணும்னு ட்ரை தான் பண்ணியிருப்பேன்.
அந்த மாதிரி முயற்சியை கடைசி முடிக்க பண்ணிட்டு இருக்காரு. அதை அந்த ஒரே விஷயம்தான் அவர் இன்னைக்கு முடிக்க சக்ஸஸாக இருக்குது. சினி ஃபீல்டில் மட்டும் கிடையாது, அவருடைய லைஃப்லையும் சக்ஸஸாக இருக்கிறாரு. ஒரே ரீசன் அதான். அதே மாதிரி தான் அவங்க அவங்களோட ரசிகர்களும் இன்னைக்கு முடிக்க முயற்சிகளை தளராமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த உணவை யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காலேருந்து கொடுக்குறாங்க. அமெரிக்காலேருந்து யார் கொடுக்குறாங்கன்னா நம்மளோட ட்விட்டர் Chiyaan Vikram ஃபேன்.
Chiyaan Vikram சாரோட அமெரிக்காவில் உள்ள தீவிர ரசிகர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா நரேஷ், நவீன், ராஜா, சபா, சரவணன், சீனு மற்றும் வசந்த். அமெரிக்காலேருந்து இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் பசியாறதுக்காக ஒரு அறுபது பேருக்கு சிறப்பான முறையில் அவருக்கு பிடிச்ச உணவே கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னா இன்னைக்கு நம்ம அதை தான் செய்ய போகிறோம். அது என்ன உணவுன்னு பார்த்தோம்னா,
சேதுல மாமிக்கு கொடுப்பாங்களே தயிர் சாதம்.
கொடுக்க மாட்டாரு, வாங்கி சாப்பிடுவாரு.
வாங்குவார்,
தயிர் சோறு மாவுடு.
சாமிலையும் தயிர் சாதம் கொடுப்பாருண்ணா.
டிசி கொடுக்க சொன்னார்.
ஊறுகாவோட சேர்த்து கொடுப்பாங்க.
ஓ புத்தி ஒளி விட்டு போமா.
அவருக்கு பிடிச்ச தயிர் சாதனை அவரே ஸ்பெஷலாக செய்வாராம். அதனால் அவருக்கு பிடிச்ச தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும், அது மழை டைம்னா கூட உருளைக்கிழங்கு வறுவலோட அந்த தயிர் சாதம் ஒரு ஃபீல் பண்ணி சொல்லுவார் பாருங்க. அந்த ஃபீலோட சந்தோஷத்தோட இன்னைக்கு ஏழை எளிய மக்களை கொண்டு போய் கொடுக்க போகிறோண்ணா.
கொஞ்சம் ஊறுகாய், கொஞ்சம் பொட்டேட்டோ ஃப்ரை சாப்பிட்டு நல்ல ரெயின் வெளியில் இருக்கணும்.
இது மட்டும் இல்லைங்க, இது கூட இன்னைக்கு வெஜிடபிள் புலாவ், நம்மளோட அவிச்ச முட்டை, வெங்காய பச்சடி, பைனாப்பிள் கேசரி, வாழைப்பழம், வாட்டர் பாட்டிலோட கொண்டு போய் கொடுக்க போகிறோங்க.
பிறந்த நாளுக்கு கேக் இல்லைன்னா எப்படின்னா இன்னைக்கு அணி கேக் வாங்கி மக்களுக்கு தடப்படலாம் கொடுக்க போறோம்னா.
ம்
சரி, இப்போ அவரை பற்றி எல்லாமே சொன்னீங்க இல்லையா? அவருக்கு பிடிச்ச உணவுன்னு சொல்லிட்டு தயிர் சாதம்னு சொல்லியிருக்கோம். ரெண்டாவது அவருக்கு ரொம்ப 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 பிடிச்ச உணவு ஒன்று இருக்கு.
பழைய சோறுங்களா?
இது நீங்க
அதேதான்,
உணவே மருந்துண்ணா.
பழைய சோறு தானே, அதை ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாராம். அதே மாதிரி இன்னைக்கு பிறந்தநாள் காணும் vikram சார் இன்னும் பல படங்களில் வெற்றி பெற்று, இப்போ வரைக்கும் வெற்றி பெற்றிருக்காரு, இன்னும் பல படங்களில் வெற்றி பெற்று நூறாண்டு காலம் நல்ல நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து இன்னும் கஷ்டப்படுற ஏழை ஏழை மக்களுக்கெல்லாம் இன்னும் உதவி பண்ணிட்டு இருக்காரு. அவர் கையால் நம்ம மூலியமா இன்னும் உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு ட்விட்டர் vikram Chiyaan சார் அவங்களுடைய ஃபேன்ஸ் சார்பாகவும் KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும்
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக்
நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவித்துக் கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
இந்த வீடியோவை யாராச்சும் நீங்கள் எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்கீங்க, யாராச்சும் ஒருத்தர் அவருக்கு ட்விட்டர் மூலியமாகவோ இல்லை நம்ம வீடியோ மூலியமாகவோ அவருக்கு அனுப்புனீங்கன்னா அவர் பார்த்துட்டு அவர் கமெண்ட் போட்டார்னா நாங்களும் சந்தோஷப்படுவோம். நீங்கள் திருச்சி, காரைக்குடி, மதுரை இந்த சைடெல்லாம் நீங்கள் ஷூட்டிங்காக வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம KATRATHU KAIALAVU கனவு தோட்டத்துக்கு வாங்க.
Always welcome sir.
Vikram sir.
நான் வாழ்க்கையில தத்துவம்னு ஒன்று இருந்ததுன்னா முதல்ல வாழ்க்கையில முதல்ல பக்குவம்னு ஒன்று இருக்கும்னா.
பெரிய பாரதியாரு காலங்காத்தால வந்து பொன்மொழி சொல்லிட்டு இருக்காரு. போட அந்த பக்கம்.
நான் வாழ்க்கையில பிரச்சனை பிரச்சனை வந்துக்கினே தான் இருக்கும். பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
ம்
புரியுதுங்களா?
கண்டிப்பா
முட்டை வஞ்சித்து முட்டை வஞ்சித்து முட்டை வஞ்சித்துலாம் இருக்கக்கூடாது. டப்புன்னு திருப்பி போட்டு ஆப்பாயில் போட்டு சாப்பிட்டுடணும்.
தம்பி, உடஞ்ச முட்டையில் ஆஃப் பாயில் போடுறது கஷ்டம்தான், ஆனால் ஆம்லேட் ஈஸியாக போடலாம்.
எப்படி வேணாலும் போடலாம் ஐயா. உடஞ்ச முட்டைனா இப்படி உடஞ்சதுனாலும்
சொன்னவங்க ஆம்லேட் தான் சொன்னாங்க, நீங்கள் ஆஃப் ஆயிட்டீங்க.
ஆப்பாயில சொன்னா சரி விடு. நான் இன்னைக்கு கட்டு கட்டுன்னு எப்பயும் கட்டிக்கிட்டு இருக்க KATRATHU KAIALAVUல என்ன ஸ்பெஷல்னு நினச்சிங்கன்னா,
நீங்கள் ஒரு ஆள் தான் KATRATHU KAIALAVUவா? அது எட்டு பேர் பத்து பேர் இருக்காங்க, எல்லாரும் சேர்த்து தான் KATRATHU KAIALAVU.
ஸ்பெஷல்னு நினச்சேன்.
கட்டு கட்டுன்னு கட்டுறது நீனும் இந்த பக்கத்தில் இருக்க பேர் கண்ணாடி போட்டு தெரியாது நிற்கிது பேர்,
புண்ணியம் தேடி காசிக்கு போனா இந்த உலகத்திலே இந்த காசியை தேடி யாரு வருவா?
போதையை போட்டு பாடுற மாதிரி இருக்கு.
இல்லடா,
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
தரமான பழங்கள் தாளிப்பு போட்ட தயிர் சாதத்துக்கும் உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் தேவையான பொருட்கள் வச்சுருக்கோன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து தயிர் சாதத்துக்கு உண்டான தேவையான பொருட்கள்.
அப்கோர்ஸ்
குளுக்கோஸா?
அப்போசுங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
பசு மாட்டு தயிர், பசு மாட்டு பால், மாவு பச்சை அரிசினா.
தயிர் சாதம் சும்மா மாவுமா நல்லா குழஞ்சி வரணும்னா பச்சரிசியில் பொங்கலுக்கு ஒரு அரிசி இருக்குது, உடைச்ச அரிசி இருக்குது, அதாவது குருண அரிசி இருக்குது, மாவு பச்சரிசி இருக்குது. இது பலகாரத்துக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்க. தயிர் சாதத்துக்கு பயன்படுத்தணும்னா நல்லா அந்த அளவுக்கு அந்த குழ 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 குழன்னு நம்மளுக்கு நல்லா கிடைக்கும்.
நல்லா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, மிக்சியில் போட்டு அடித்து நல்லா குழ குழப்பாக கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குழ குழப்பாக கொடுக்கும்போது தான் நம்ம சேர்க்குற தாளிப்பு பொருள்லாம் அதில் நல்லா வாசனையோடு ஏறி சாப்பிட்றது தயிர் சாதம் அட்டகாசமாக இருக்கும்.
அதுக்காக வேண்டிய நம்ம மாவு பச்சரிசி நம்ம எடுத்திருக்கோம்.
கடுகு உளுந்த கலப்பு,
கலுப்பா
கல்புன்னா எங்கள் ஊரில் வேறப்பா.
கலப்புன்னு கலப்பு, பட்டை மிளகா, பச்சை மிளகா, கேரட் பொடிசா வெட்டியது, இஞ்சி பொடிசா வெட்டியது, கருவேப்பிலை உருவியது, பெருங்காய தூள், ஆ அதெல்லாம்
ம்
ஆ திராட்சை, பச்சை திராட்சை.
விதையில்லாத பச்சை திராட்சை,
மாப்பிள்ளைக்கு ரொம்ப அவசரம்னா.
ம்
ஆ விதையில பச்சை திராட்சை, உடைச்ச மாதுளை தூளுப்பு. இதுவரையும் பார்த்தது நீங்க அம்பி.
அம்பி
ஆமா,
ஒரு காலத்துல நல்லா இருந்தா உன்னை என்னைக்கு பார்த்தனோ அன்னைக்கே பிடிச்சது சனி. புஷ்பா
ஃபயர்.
இல்லையா?
இப்ப பார்க்க போறது அனியன்.
ஸோ இது முடிக்க தயிர் சாதத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணியனை உள்ளே இறக்குறேன்னு இருக்காரு. ஒன்றும் கிடையாது, உருளைக்கிழங்கு வறுவலுக்கான தேவையான பொருட்கள் பார்க்குறோம்.
மர சக்கல ஆட்டின சுத்தமான கடலை என்னன்னா ஆ உருளை, மஞ்சத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், சீரகத்தூள், சாரினே டங் ட்விஸ்ட் ஆயிட்டனே, கரம் மசாலா, ஆ சோம்பு, கருவேப்பிலை, கடுகு உளுத கலப்பு, பட்டை மிளகா.
கரம் மசாலா.
அண்ணி நீ அம்பியும் சேர்ந்த
ரெமோவா வெளில அனுப்புவோங்க.
போலாமா?
வா.
தயிர் சாதத்துக்கு அரிசியை கொட்ட போறோம். ஆர்எம்ஓ
ரெமோ எதுக்கு வந்தார் இப்போ?
ஆர்ஐசிஇ ரைஸை ஊற வைக்க போறேனே.
ஓர் ரெண்டுத்துக்கு ஒரே லெ நாலு லிட்டர் தான்.
ஆமா, நாலு எழுத்து ரெமோ, நாலு எழுத்து ரைஸ்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சு அலசிக்க போறேனே. இன்னைக்கு நாங்கள் எடுத்திருக்க தயிர் சாதத்துக்கு வந்து மாவு பச்சை அரிசினே.
அதாவது பிரியாணி அரிசி மாதிரியெல்லாம் நம்ம கழுவிட்டு ஊற வைக்கக்கூடாது. காரணம் என்னென்னா தயிர் சாதம், அந்த தயிர் சாதத்துக்கு நல்லா ஊற வச்சு, தயிர் சாதமாக இருக்கட்டும் சாம்பார் சாதமாக இருக்கட்டும் நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா அதை கழுவும் போது அரிசி உடைய உடையும். அப்படி போட்டால் தான்
உடையல, அதுக்கு பேர் தான் ஸ்டார்ச் எடுக்கிறோன்னு. ஸ்டார்ச்,
அப்படி போட்டால் தான் தயிர் சாதம் தயிர் சாதம் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும்.
ஆமாம், அது டார்ச்னே.
நைட்டில் தானே எடுப்பாங்க ஸ்டார்ச்சு. ம்
நாடி நான் இப்போ போட போது ஸ்டார்ச்.
இவர் பண்ணுறது ஃபுல்லாகவே டார்ச்சர்ண்ணா.
தண்ணி ஊற்றி போகிறானே.
இப்போ இந்த சைடு நம்ம ஊற்றி இருக்கிறது தயிர் சாதத்துக்குன்னா பக்கத்துலேயே உருளி வச்சுருக்கோம். அது வந்து உருளைக்கிழங்கு வறுவலுக்கு.
உருளி சூடாயிருச்சுன்னு எண்ணெய் இருக்க போகிறோம்.
அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்தீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய்,
கும்பி பாக்கம் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுக்கிறதுன்னு.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இப்போ வந்து நம்ம வறுவல் செஞ்சிட்ருக்கோம்.
எண்ணெய் சூடான உடனே சோம்பு போட்டாச்சு. அதுக்கப்புறம் கடுகு கலப்பு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு, ஒரு எட்டு வரமிளகாவை ரெண்டாக இந்த மாதிரி பிரித்து சேர்த்துக்கிறோம்.
ஒரு கொத்து கருவேப்பிலை,
பொடியாக வெட்டி நல்லா பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே இறக்குறோம்.
உருளைக்கிழங்கு வறுவலுக்கு நல்லா பெரிய பெரிய உருளைக்கிழங்கோ இல்லை சின்ன உருளைக்கிழங்கு கிடச்சாலும் பரவாயில்ல, தோலை நல்லா சீவிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் பொடியாக நறுக்க முடியுமோ நறுக்குங்க. தயிர் சாதத்தோடு அந்த தாளிப்போடு சாப்பிட்றதுக்கு ஒரு சிறு முறுமுறுப்பு, சிறு காரத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும்.
கிண்ட கிண்ட உருளைக்கிழங்குலேருந்து தண்ணி விட்டு நல்லா வேக ஆரம்பிக்கிற முறை வரைக்கும்.
உருளைக்கிழங்கு ஒரு முக்கால் வேக்காடு வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கோ. சுவைக்கும் உப்பு தான்.
இந்த உருளைக்கிழங்கு வந்து முக்கால் வேக்காடு வெந்த பின்னாடி தான் அடுத்த மசாலாங்கெல்லாம் போடணும். இப்போவே நம்ம அந்த மசாலாவெல்லாம் போட்டோம்னா அடி பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் மூடி வச்சு வேக வைக்க போகிறோம்.
உருளைக்கிழங்கு மனம் அப்படியே காத்துல வீசுதுன்னு.
வீசக்கூடாது, மூடிடணும்.
தயிர் சாதத்துக்கு மாவு பச்சரிசியை ஊற வச்சாச்சு. ரெண்டு தடவை நல்லா கழுவுறோம். வடி வடிகட்டிட்டு மூணாவது தண்ணியில் வடிகட்டுறோம்.
தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்களா?
இந்த நேரத்தில் அரிசி இறக்குறோண்ணா.
மாவு பச்சை
அரை கிலோ அளவுக்கு பச்சரிசி எடுத்தாங்கன்னா நம்ம எந்த பாத்திரத்தில் எடுக்கிறோமோ அந்த பாத்திரத்தில் மூன்றரை மடங்கு தண்ணி வைக்கணும்னா, இந்த மூன்றரை மடங்கு தண்ணி வச்சாலே நம்மளுக்கு அந்த தயிர் சாதம் பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம ஒரு பாத்திரம் எடுத்தோம்னா மூன்றரை பாத்திரம் தண்ணி. அப்பப்போ இந்த மாதிரி கிண்டி விடணும்ண்ணா,
தண்ணி வத்துற அளவுக்கு
வத்தணும், கிழங்கு வேகணும். இல்லாட்டினா இப்போ சப்போஸ் இல்லை நம்மளுக்கு பார்த்துக்கங்க, நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி இருக்குது. அப்படி இல்லாட்டினா தண்ணி தெளித்து தெளித்து வேக வைக்கணும்.
லைட்டாக சுடுதண்ணி சேர்த்துக்கிறோண்ணா.
சுடு தண்ணி,
ஆமாண்ணே.
அதனால் தண்ணி சுத்தமாக நம்மளுக்கு ட்ரை ஆயிடுச்சுண்ணா
அதனால அது சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன்.
சுடு தண்ணி சேர்த்துருக்கோம்.
பச்சை தண்ணி சேர்க்க மாட்டேன்.
அந்த ஈட்டை வந்து இறங்கி திரும்ப ஏறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமில் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் குழஞ்சிரும். அதுக்காக சுடுதண்ணி ஊற்றிக்கிட்டு சீக்கிரமாக அதை குக் பண்ணணும்.
ஐயா உருளைக்கிழங்கு நல்லா நம்ம தாளிப்பில் சூப்பராக நல்லா அப்படியே முக்கால் பதத்து அளவு நல்லா வெந்து வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் நம்ம ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள்,
சத்தமாக பேசுனா சாமிக்கு பிடிக்காது, சைலன்ஸாக பேசு.
சைலன்ஸாக எப்படா பேசுறது?
ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள், வண்ணத்துக்கு வண்ணத்துக்கு சிறு காரம்.
அதிகமாக பேசுனா அருளுக்கு பிடிக்காது.
வாசனைக்கும் சுவைக்கும் கரம் மசாலா ஒரு ஸ்பூன்.
ம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இது மிஸ்ஸிங் அண்டர்ஸ்டாண்டர்னா எல்லாத்துலேயும் மிஸ்ஸிங் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவார்.
கரம் வாசனை இப்போவே சூடு பட்டவொடனே வருது பார்த்தீங்களா?
செம்மையாக இருக்கே.
அவ்வளோதான்யா.
அந்நியன் சிறப்பாக வந்துட்டு இருக்காரு.
சும்மா அண்ணி என்ன சும்மா இப்படி தான்
அன்னியன் ரெமோவா மாறிட்டு இருக்காருண்ணா.
ரெண்டும் சேர்ந்தாதானே ரெமோ.
மசாலா சேர்த்த உடனே லைட்டாக நம்ம தண்ணியை ஊற்றிக்கிறோண்ணே.
சுடு தண்ணி
ஆமாண்ணே.
நல்லா வெயிட் ஏற ஏற நல்லா ட்ரையாக உக்காரும். கொஞ்சம் தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து கிண்டிங்கன்னா உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துடும். நல்லா சூப்பராக மசாலா ஏற்றிடலாம்.
ட்ரை ஆகி அடி பிடிக்கிற மாதிரி வருது பார்த்தீங்களா? இதுக்காக தான் நம்ம ஆரம்பத்திலேயே அந்த மசாலா சேர்க்கல. அப்படி அந்த ஆரம்பத்திலே சேர்த்தோம்னா இந்த மாதிரி அடி பிடிச்சி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம தண்ணி தெளித்து காய் முக்கால் வேக்காடு வரைக்கும் விட்டோம்னா ஈஸியாக நம்மளுக்கு சுவையான உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சிடலாம்.
என்ன சாங் பச்சரிசி குழஞ்சிட்டு இருக்கா?
நல்லா நம்மளுக்கு தயிர் சாதம் பதத்துக்கு வந்திருக்குன்னா இதை இறக்கி அப்படியே ஆற விட்டோம்னா இன்னும் கெட்டியாகும், இன்னும் நம்மளுக்கு குழ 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 நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் இறக்கிறப்போ
உருளைக்கிழங்கு வறுவல் சும்மா வாட்டமாக ரெடி ஆகிருக்குண்ணா. தயிர் சாதத்துக்கும் இதுக்கும் ஒரு போடு போட்டுற வேண்டியதானே. ஓ போடு, ஓ போடு.
இல்லை இவ்வளோ சோகமாக போடுற டேய். தயிர் சாதத்தை இறக்கி தண்ணியில் வச்சாங்க சாங்.
நான் பக்காவாக ரெடிண்ணா.
அண்ணியன் ரெடியா?
அட்டகாசமான உருளைக்கிழங்கு வறுவல், தயிர் சாதத்துக்கு ஏற்ற வறுவல்
தயாரா?
தயாராகிடுச்சுண்ணா.
அம்பிக்கு வந்து தாளிப்ப தர போறோன்னே.
தயிர் சாதத்தை தாளிப்பு தாளிக்க போகிறோண்ணா. அதுக்கு
அதானே நாங்கள் ஃபர்ஸ்டே சொன்னோம்னே அம்பி இது வந்து அண்ணிய அந்த அந்த இதுல போயிடணும். டேக் டேக் எடுத்துடணும், நம்ம விடக்கூடாது.
ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய், கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து கலப்பு,
இந்த கலப்பை.
மூணு மிளகாயை இந்த மாதிரி கீறி வச்சுக்கிறோம். ஒரு மூணு பச்சை மிளகாய்.
ஒரே ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறோங்க. ஒரு அரை கைப்பிடி அளவு கருவேப்பிள்ளை நல்லா உருகி சேர்த்துக்கிறோம்.
அம்பிக்கு தாளிப்பு ரெடி.
ம் என்ன ஜாங் ஆறிச்சா?
நல்லா அரிச்சுண்ணா.
அம்பிக்கு பால் இறக்க போறோனே.
இந்த நேரத்தில் பால் சேர்க்கணும்.
பசுமாட்டு பால்.
ஆமாண்ணே,
பால் எதனால் இந்த தயிர் சாதத்துக்கு பால் சேர்க்குறோன்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு க்ரீமி ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். க்ரீமியாக நல்லா இந்த ஃப்ரெஷ் க்ரீம்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்க்குறது நல்லா பல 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 பலன்னு இருக்கும் தயிர் சாதம். அதுக்காக தான் பால் சேர்க்குறது. பல பேர் தயிர் மட்டுமே சேர்த்து தயிர் சாதம் பண்ணுறாங்க. ப்ராப்பர் ரெசிபி படி பால் சேர்க்கணும்.
அடுத்தது கேரட்னா
பசுமாட்டு தயிர் அம்பிக்கு இறக்குறோனே.
ஒரு டம்ளர் பால், முந்நூறு கிராம் அளவுக்கு தயிர். நல்லா அப்போ தான் நம்மளுக்கு அந்த குழ குழப்பாக நம்மளுக்கு கிடைக்கும்.
மாதுளை விதைகள், சுதலை சுளை.
மாதுளை விதை.
ஒரு சின்ன பழமாக எடுத்துக்கினாலே போதுமானது.
நான் விதை இல்லாமல் பச்சை திராட்சை.
அடுத்து பெருங்காயத்தூள் சும்மா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க.
நம்ம ஏற்கனவே போட்டு வச்ச தாளிப்பு
தாளிப்பு.
தயிர் சாதம்னாலே தாளிப்பு தான் ரொம்ப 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 முக்கியம். அந்த தாளிப்போடு சாப்பிட்டு சாப்பிட்டா தான் அந்த சுவை. கோயிலில் எத்தனை பிரசாதம் இருந்தாலும் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிற ரீசன் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாளிப்பு தான். அதில் இந்த இஞ்சி, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதோடு சேர்த்து இந்த தயிர் சாதத்தை சாப்பிட்றது அட்டகாசமான சுவை.
இப்போ இந்த தயிர் சாதத்துக்கு தேவையான அளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
அப்படியே எல்லாத்தையும் கலத்துக்கிறேன், கல கல
கலத்துக்கிறீங்களா?
கலத்துக்கிறீங்க.
கலந்துக்கிறேன்.
வண்ண மயமாயிடுச்சுங்களா ஐயா?
ம், ஆமாம் ஐயா. இன்னும் இந்த தாளிப்பு நல்லா உள்ளே போயிட்டு அந்த வாசனை ஃபுல்லாக ஏறணும் ஐயா. ஒவ்வொரு வாயும் சாப்பிடும் போது அந்த பச்சை மிளகாலாம் சொல்லும் போதே ஒரு மாதிரி இருக்குது.
ஒவ்வொரு வாயும் இல்லை, ஒரே வாய் தான்.
ம், ஒவ்வொரு வாயுண்டா
ஒரே வாயால் எடுத்து எடுத்து சாப்பிட்றோம். Chiyaan Vikram அண்ணனுடைய பிறந்த நாளுக்காக விதவிதமான விருந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது அவருக்கு பிடிச்ச மாதிரி விருந்து வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ சாப்பிட போகிறோம்.
அண்ணியனையும் அம்பியும் இறக்கியிருக்கிறோம். சேர்த்து இப்போ ரெமோவா சாப்பிட போகிறோம்.
சாப்பிட தயிர் சாதம் வச்சுட்டீங்க.
சாதத்தை நீ கேட்டுட்ட,
அப்படியே மேலே முத்து முத்தாக நிற்கிது பாருங்க. போட்ட அந்த மாதுளை, கேரட்டு, திராட்சை அந்த தாளிப்போட பார்க்கவே எவ்வளோ வண்ணமாக இருக்குது பாருங்க அழகாக.
அருவா மீச கொடுவா பார்வை ஆறுமுகந்தா கைய வச்சான் தூள் அதோள்.
போடா வெண்ண போடா வெண்ண.
ரசக்க ரசக்க வாடா நைனா தோள் அதோள் அதோள்.
அந்த அளவுக்கு சுவையாக இருக்கு.
நான் மரசலாயிட்டேன் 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 மரசலாயிட்டேன்.
நாங்களும் இங்கே ஆயிட்டோம்.
மரசலா ஒரு தயிர் சாதமும் ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் மரசலா பண்ணிட்டாங்க மாஸ்டர்ஸ். Hats off.
இந்த தருணத்தில் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ட்விட்டர் Chiyaan Vikram சாரோட ஃபேன்ஸுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோண்ணா.
நன்றிண்ணா.
என்ன பூந்து விளையாண்டுட்டு இருக்கீங்க?
ஆ ஒவ்வொரு வாய் சாப்பிடும்போது அந்த பழங்களோட இனிப்பும் உருளைக்கிழங்கோட அந்த சிறு காரமும் ஒரு வித்தியாசமான சுவை தானே, அற்புதமான சுவை.
தாளிப்பு சும்மா தரமாக இருக்குது. அதே போல் அந்த இஞ்சி வெட்டி போட்டதெல்லாம் நல்லா காரஞ்சாரமாக நல்லா சுவை தருது.
தயிர் சாதம் இருந்தாலும் ஊருக்காக இருந்தாலே வச்சு வாங்க வாங்க வாங்குவாங்க. அதுவும் இன்றைக்கி அட்டகாசமான ஒரு உருளைக்கிழங்கு வறுவலோட தயிர் சாதம் எப்படி போச்சுன்னே தெரிலங்க, முடிஞ்சு போச்சு. இதே சுவையோட அப்படியே மக்களுக்கு கொண்டு போய் பேக் பண்ணி கொடுக்க போகிறோம். நம்ம என்னென்ன ஐட்டம்லாம் கொடுக்குறோம்னு முன்னாடியே சொல்லியிருப்போம். எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு வாட்டர் பாட்டில் சேர்த்து இன்றைக்கி மக்களுக்கு போய் கொடுக்குறோங்க.
Vikram sir birthday celebrate பண்றாங்களோ தட்டை சுத்தமாக காலி பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையா நம்ம ரெண்டு மாஸ்டர்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. Thank you thank you Vikram sir, thank you Twitter Chiyaan Vikram fans.
From America.
Pineapple kesari ready. Parcel பண்ணி மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கலாம்.
நெய் சோறு அருமையா ரெடி ஆயிருச்சு. முந்திரியெல்லாம் போட்டு அப்படியே தெறிக்க விட்டுருக்கோண்ணே.
ம்
இங்க நெய்யை ஊற்றி அப்படியே மணமா கொண்டு போய் கொடுக்க போறோண்ணே.
பார்சல் போடுறோம்.
ஆமாண்ணே.
நான் Vikram பிரதரோட பிறந்த நாளுக்காக அவருக்கு பிடிச்ச தயிர் சாதம் ஏழை எளிய மக்களுக்கு பார்சல் பண்ணுறோம். சைடில் சைடிஷே வைக்கிறோம்.
தயிர் சாதம் நல்லா தரமாக பேக் பண்ணோன்னா இப்போ வெஜிடபிள் புலாவ் வித் ஒரு முட்டை அதோட சேர்த்து நம்ம பேக் பண்ண போகிறோம்.
உனக்கா
வாங்க எப்படி பேக் பண்ணுறோன்னு சென்றாயம் காட்டும்.
சூப்பர் விருந்து தான் நீ போ.
சூப்பர் விருந்துண்ணா. புலாவும் முட்டையும் வச்சாச்சு. அடுத்தது தயிர் சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் வச்சாச்சு. அடுத்தது வந்து பேக்கிங்கில் என்னென்ன வைக்க போகிறோன்றதை வந்து நம்ம நேரடியாக ஒளி பார்க்குறோம், ஒளிபரப்புகிறோம்.
ஒளிபரப்புறீங்க. துணிப்பை ஒன்று, ம் புலாவ், முட்டை, அது கூட தயிர் சாதம், உருளைக்கிழங்கு,
துணிப்பை ஒன்று, அது கூட புலாவ், முட்டை, தயிர் சாதம், உருளைக்கிழங்கு, கேசரி, தயிர் பச்சடி,
கேசரி, தயிர் பச்சடி,
ஒரு வாழைப்பழம்ண்ணா.
ஒரு வாழைப்பழம் ஒரு சிப்பை உள்ளே வைக்கிறீங்க.
இந்த மாதிரி ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு வாழைப்பழம்,
வைங்க. தண்ணீர் பாட்டில்
தண்ணீர் பாட்டில், அவ்வளோதானா?
வைங்க. போலாங்களா?
பிறந்த நாள் விழாவை நாம் இது கூட இன்னொன்று இருக்குண்ணா, கேக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொண்டு அப்படியே கொடுக்குறோம்.
ஆ என்ன தம்பி vikram சாருக்கா எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
அண்ணா vikram சாரு விருந்துண்ணா, போலாண்ணா போலாண்ணா.
போலாமா?
vikram சாரோட பிறந்த நாளுக்காக அமெரிக்கால இருந்து அந்த சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள், நன்றி. நூறு ஆயுசு நூறாண்டு நல்லா இருக்கணும்.
vikram சாரோட பிறந்த நாளுக்காக ட்விட்டர் Chiyaan Vikram ஃபேன்ஸ் அவங்க அமெரிக்கால இருந்து இந்த உணவு உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க ஐயா.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னே.
vikram சாரோட பிறந்த நாளுக்காக அமெரிக்கால இருந்து அந்த சாப்பாடு கொடுக்குறாங்க.
ஆ நூறாண்டு பல்லாண்டு வாழணும்.
vikram சாரோட பிறந்த நாளுக்காக அமெரிக்கால இருந்து இந்த உணவு உங்ககிட்ட கொடுத்துருக்காங்க. vikram சாரோட பிறந்த நாளுக்காக அமெரிக்கால இருந்து அந்த உணவு கொடுக்குறாங்க ஐயா.
சரி, நன்றி.
நன்றி.
ஐயா vikram சாரோட பிறந்த நாளுக்காக ட்விட்டர் Chiyaan Vikram ஃபேன்ஸ் அமெரிக்கால இருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
வாழ்த்துக்கள். அவர் குடும்பம் வாழ்க, நீடூழி வாழ்க. அவர் கல்வியிலும் செல்வத்திலும் ஞானத்திலும் தெய்வ பக்தியிலும் சீரும் சிறப்புமாக இருக்கணும் ஐயா.
இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
ஐயா நன்றிங்க ஐயா.
vikram சாரோட பிறந்த நாளுக்காக ட்விட்டர் Chiyaan Vikram ஃபேன்ஸ் அமெரிக்கால இருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. vikram சாரோட பிறந்த நாளுக்காக அமெரிக்கால இருந்து இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா. vikram சாரோட பிறந்த நாளுக்காக Twitter Chiyaan Vikram fans club அவங்க வந்து அமெரிக்கால இருந்து இந்த உணவை கொடுக்குறாங்க. vikram சாரோட பிறந்த நாளுக்காக அமெரிக்கால இருந்து அந்த சாப்பாடு கொடுக்குறாங்க.
vikram சாரோட பிறந்த நாளுக்கு அமெரிக்கால இருந்து இந்த சாப்பாடு கொடுக்குறாங்க.
நல்லா இருங்க, நல்லா நல்லபடியாக இருக்கும், நல்ல பேரம் பேர் நல்லா.
ஐயா, vikram சாரோட பிறந்த நாளுக்காக ட்விட்டர் சியா vikram ஃபேன்ஸ் அமெரிக்கால இருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்க ஐயா.
இந்த நேரத்தில் புகழ் பெறதுக்கு வாழ்த்து.
எல்லா சிவம் பெற்று சீரம் சிறப்புமாக நிலவழி வாழ வாழ்த்துக்கிறேன்.
நல்லா நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா எல்லாமே நல்லா நல்லா இருக்கணும்.
எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆண்டவன் புண்ணியத்தில் யாருக்கும் இந்த கஷ்டம் வரக்கூடாது, அவரும் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுக்கறது ரொம்ப நன்றி
ஐயா. சார் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும்.
ஐயா, vikram சாரோட பிறந்த நாளுக்காக ட்விட்டர் சியா vikram ஃபேன்ஸ் அமெரிக்கால இருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்க ஐயா.
இந்த அன்பளிப்பு கொடுக்க அனைவருக்கும் நல்ல வாழ்த்துக்கள், நல்லா நீரோடை வாழ்க.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூற்றாண்டு நோய் நொடி இல்லாமல் நல்லா படித்து பட்டம் பெற்று வாழ வேண்டும். இந்த சாப்பாட்டை அளித்த அம்மா அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
சாப்பாடு கொடுக்குறவங்க நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். போது எங்கே போனாலும் நோய் நொடி எதுவுமே வராது.
சியா vikram சாரோட பிறந்த நாளுக்காக ட்விட்டர் சியா vikram ஃபேன்ஸ் அமெரிக்கால இருந்து இந்த உணவை கொடுத்துருக்காங்க ஐயா.
அவர் பிறந்த நாளா?
ஆமா.
அவர் நூறாண்டு காலம் வாழ இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். மேலும் அவர்கள் மேலும் மேலும் வாழையடி வாழையாக அவர் மேலும் மேலும் வளர்ந்து அவர் இருக்கும் இடத்தில் பொன்னும் பொருளும் செல்வங்களும் மேலும் மேலும் உயர்ந்து அவர் பேரும் புகழும் வாங்கி குடும்பத்தில் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை நான் மன்றாடி வேண்டிக்கிறேன்.
vikram சாரோடைய பிறந்தநாளை சும்மா சூப்பரா ஏழை எளிய மக்களோட சிறப்பா கொண்டாடிட்டோம்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு அறுபது பேர் மேல சும்மா அட்டகாசமான விருந்துல விருந்து வச்சு பசியார வச்சிருக்கோம். இதுக்கெல்லாம் யார் காரணம்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அமெரிக்கால இருக்கிற Vikram fan, Twitter Chiyaan Vikram fan, அவங்களுக்கு தான் நன்றி தெரிவிக்கணும். அவங்க ஆசைப்பட்டபடியே மக்களுக்கு வந்து தேடி தேடி ஒரு அட்டகாசமான விருந்து கொடுத்தாச்சு. எங்களுக்கும் கொடுத்த நிறைவு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
விருந்து
நமக்கும் விருந்து.
அதே இன்னைக்கு அவருக்கு பிடிச்ச தயிர் சாதம் உருளைக்கிழங்கு வறுவல் சமைச்சு அதை நம்ம ருசிச்சு ஏழை எளிய மக்கள் கொடுத்ததே ஒரு சிறப்பான நாள்னா இந்த நாளை நம்மளாலையும் மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும் சினிமா திரையுலகத்துல கமல் சார் எப்படி ஒரு முன்னோடியோ, இந்த தலைமுறைக்கு vikram சாரும் ஒரு முன்னோடினா. அவருடைய பிறந்தநாளை கொண்டாடினதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவருக்கும் அவருடைய ஃபேன்ஸுக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Happy birthday Vikram Chiyaan sir. இதை நம்ம KATRATHU KAIALAVU மூலியமா ஸ்பெஷலாக உங்களுக்கு Happy Birthday சொல்லியிருக்கோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம KATRATHU KAIALAVU சேனலை
லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, COMMENT பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Facebookல பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
Instagramலயும் பேஜ் இருக்கு, KATRATHU KAIALAVU Pandi, அந்த அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, SHARE பண்ணுங்க. உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா. அடுத்த சமையல் எங்கேன்னு எப்போ வேணாச்சும் பார்க்கலாம் வாங்க.